அனைவருக்கும் வணக்கம். பீகார் மாநிலத்தில் முதல்வர் nitishkumar தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம், லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் அடங்கிய மகா கட்பந்தன் கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலில் இந்த கூட்டணி வென்று ஆட்சியை பிடித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழில் அதில் இருந்து விலகிய nitishkumar பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் நடந்த சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் வென்று nitishkumar முதல்வரானார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கூட்டணியை முறித்த அவர் மீண்டும் மகா கட்பந்தன் கூட்டணியில் இணைந்தார். இவ்வளவு அரசியல் மாற்றங்கள் நடந்த போதும் குறைந்த தொகுதிகளில் வென்ற போதிலும் nitishkumarே முதல்வராக இருந்துள்ளார். பாஜகவுக்கு எதிராக தேசிய அளவில் எதிர்க்கட்சிகள் கூட்டணி உருவாக முக்கிய காரணியாக இருந்தார். அவருடைய முயற்சியில்தான் இருபத்தி எட்டு கட்சிகள் அடங்கிய புள்ளி வச்ச இந்தி கூட்டணி உருவானது. இந்த நிலையில் கூட்டணி அரசில் இருந்து விலகி மீண்டும் பாஜகவுடன் nitishkumar கூட்டணி அமைக்கப் போவதாக கடந்த சில தினங்களாக பரபரப்பாக பேசப்படுகிறது. இதை உறுதி செய்யும் வகையில் பீகாரில் அரசியல் கட்சிகள் தொடர்ந்து ஆலோசனைகளில் ஈடுபட்டு வந்தன. ஏற்கனவே திட்டமிட்ட அரசு நிகழ்ச்சிகளில் முதல்வர் nitishkumar பங்கேற்றாலும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் அதில் பங்கேற்கவில்லை. இந்த சூழ்நிலையில் nitishkumar இன்று தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக பரபரப்பாக பேசப்படுகிறது. அடுத்த சில மணி நேரத்துக்குள் பாஜகவின் ஆதரவுடன் அவர் ஒன்பதாவது முறையாக முதல்வராக பதவியேற்பார் என்றும் கூறப்படுகிறது. முதல்வர் nitishkumarின் இந்த அதிரடியால் புள்ளி வச்ச இந்தி கூட்டணி கலகலத்துள்ளது. ஏற்கனவே மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான Mamata banerjee லோக்சபா தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக கூறியுள்ளார். Aam aadmiயும் பஞ்சாபில் தனித்து போட்டியிடப் போவதாக கூறியுள்ளது. அதே நேரத்தில் கூட்டணியில் தொடர்வதாகவும் இந்த கட்சிகள் அறிவித்துள்ளன. ஆனால் பாஜகவுடன் பீகாரில் கூட்டணி அரசு அமைக்கும் பட்சத்தில் புள்ளி வச்ச இந்தி கூட்டணியில் இருந்து nitishkumarின் ஐக்கிய ஜனதா தளம் நிச்சயம் வெளியேறும். இது கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாகவே இருக்கும். ஆக வெண்ணெய் திரண்டு வரும்போது சட்டியை போட்டு உடைத்திருக்கிறார் nitishkumar. இனிமேல் புள்ளி வச்ச இந்தி கூட்டணியின் கதி அதோ கதிதான். நன்றி.